பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் 74வது பிறந்த நாளை முன்னிட்டு திருச்சி பாஜக பல இடங்களில் அன்னதானம் போன்ற நிகழ்ச்சிகளை நடத்தினர். பிரத்யேகமான நிகழ்ச்சி திருச்சி திருவானைக்காவல் அருள்மிகு அகிலாண்டேஸ்வரி ஜம்புகேஸ்வரர் திருக்கோவிலில் சிறப்பு பூஜை மற்றும் திருச்சி பாஜக ஊடக பிரிவு சார்பாக தங்கத்தேர் வைபவம் நேற்று 1/7/924 மாலை நடைபெற்றது. இச்சிறப்பு பூஜையில் திருச்சி மாநகர் மாவட்ட தலைவர் ராஜசேகரன், மாநில செயலாளர் ஊடகப்பிரிவு எஸ்.ஆர். கோபிநாத், ஊடகப்பிரிவு மாவட்ட தலைவர் ஆ. முரளி, முன்னாள் மாவட்ட தலைவர் பார்த்திபன், மாவட்ட துணைத் தலைவர் சர்வேஸ்வரன், ஊடகப்பிரிவு மாவட்ட துணைத் தலைவர் சதீஷ், சுதேஷ், வெங்கடேசன், ஸ்ரீரங்கம் மண்டல் தலைவர் சதீஷ், ஸ்ரீரங்கம் மண்டல் துணைத் தலைவர் ராமச்சந்திரன், ஸ்ரீரங்கம் மண்டல் செயலாளர் AGM Murali, ஊடகப்பிரிவு ஸ்ரீரங்கம் மண்டல் தலைவர் பாலச்சந்திரன், துணைத் தலைவர் கிருஷ்ணமூர்த்தி, ராம்பிரசாத், செயலாளர் டி.கே. ராமச்சந்திரன், மண்டல் பொதுச் செயலாளர் சந்திரசேகர், மாவட்ட செயலாளர் ஜெயந்தி வெங்கட்ராமன், கல்யாணி மண்டல் செயலாளர் ஆன்மீக பிரிவு மாவட்ட துணைத் தலைவர் திருவேங்கடம் யாதவ், ஊடகப்பிரிவு பொன்மலை மண்டல் தலைவர் கந்தசாமி, கிளை தலைவர் ரவிக்குமார் வெங்கடேஷ், மத்திய திட்டப் பிரிவு குரு சுப்பிரமணியன், இளைஞர் அணி மாவட்ட துணைத் தலைவர் சந்தோஷ் குமார், அனைத்து மண்டல் மாவட்ட நிர்வாகிகள், மகளிர் அணியினர், பாஜக ஓட்டுநர் உதயகுமார், பக்தர்கள், தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். திருச்சிராப்பள்ளியில் இருந்து நிருபர் எல். பாபுவின் அறிக்கை.
எங்கிட்ட ஓரமா, ஓரமா வாங்க, தீபத்தை காட்ட ஓரமா வாங்க அப்படியே. அண்ணா, இங்க வந்துருங்க.